சொல்லி பார்த்துட்டான். பணம்னா எவ்வளோ? எழுநூறு கோடி கொடுக்குறேன். என்ன பண்ணணும்? நானு அமைதியா இருக்கணும். அதுக்காக எவனா என் ஆபீஸுக்கு வந்தீங்கன்னா உன்னை கைது பண்ண வச்சிடுவேன்னு சொன்னது பிறகு அதுக்கப்புறம் எவனும் வரல. இன்னைக்கு அன்னைக்கு என்ன பண்ண நானு? குட்காவை இந்தியாவிலே தடை செய்தவன் இந்த anbumaniramadoss. எதை பத்தி நான் கவலைப்படல, எந்த மாஃபியா பத்தி நான் கவலைப்படல. தமிழ இந்திய மக்கள், குறிப்பா இந்திய இளைஞர்களுடைய நலத்திற்காக தைரியமாக நான் எதிர்கொண்டேன். அந்த மிரட்டல்கள் இருந்து எல்லாத்தையும் நான் எதிர்கொண்டேன், தைரியமா எதிர்கொண்டேன். வேற யாராவது இந்த நிலையில இருந்தா ஒண்ணு பயந்துட்டு இருப்பான், இல்ல காசு வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். அதை விட இன்னும் பெரிய மாஃபியா ஒண்ணு, புகையிலை mafia, tobacco lobby, tobacco mafia. உலகத்திலே பெரிய மாஃபியா இந்த டுபாக்கோ மாஃபியா, புகையிலை மாஃபியா. உலக அளவில் அந்த மாஃபியா. குட்கா இந்தியாவில தான் இருக்கிறான்.